ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போது மூணாவது முறையாக குண்டு மல்லி எங்கள் செடியில் எல்லா இலையும் பறித்து விட்ட பிறகு துளிர் வந்து இந்த மழைக்கு அதுக்கும் குண்டு மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குங்க. இந்த மொட்டுக்களை உங்களை நானே வீடியோ எடுத்து காட்டுறதுக்காக தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், எவ்வளோ பெரிய மொட்டுக்கள் வந்திருக்கு. ஒன்று ஒன்றுத்துலேயும் பத்து மொட்டு, அஞ்சு மொட்டு, ஆறு மொட்டு, அது மாதிரி நிறைய உருவாயிருக்குங்க. இந்த குண்டு மல்லி அழகாக பார்க்குறதுக்கு கிட்ட பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பெருசு பெருசாக நல்லா மொட்டு முத்துக்கள் மாதிரி இருக்குங்க. இதை பறித்து கட்டி உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருப்பேன் பாருங்கள் இந்த வீடியோவில் எண்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.